iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கை மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா மதிப்புக்குரிய சித்தர் ஆனந்தையா அவர்கள் இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக ஆலோசனை பெற்று மருந்துகள் கொடுத்து பெரிய பிரச்சனையிலிருந்து குணமான ஒரு அற்புதமான அம்மா இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாஃப் நர்ஸு, பெரிய மருத்துவமனையில் வேலை செஞ்சவங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்றத இவங்ககிட்ட கேட்கலாம். அம்மா வணக்கம், எப்படிம்மா இருக்கீங்க?
ம் நல்லா இருக்குங்க சார்.
ஓகே, நீங்கள் ஒரு ஸ்டாஃப் நர்ஸு, உங்களுடைய அனுபவங்கள்லாம் நல்லா பெருசாக, அதாவது பெரிய பயணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் சாப்பிடுங்க சார்.
பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிக்கிறீங்க, வாழ்த்துக்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு இந்த ஆர்ஏ ஃபேட்ரா வந்தபோது உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் என்னென்ன இருந்ததுமா?
ம் பாதிப்புகள் வந்து கை கால் சரியாக நடக்க முடியாது, இறுக்கி பிடிக்கும்.
ம்
ரெண்டாவது வந்து கையெல்லாம் வந்து மடக்கி மடக்கி சாப்பிடக்கூட முடியாதுங்க சார்.
ம் ஓ, சாப்பிடக்கூட முடியாது.
சரியாக சாப்பிடக்கூட கையில் எடுத்து சாப்பிட முடியாது, சரியாக வலிக்கும் சார்.
ம், அவ்வளோ வலிக்கும். ம்,
ஜாயிண்ட் ஜாயிண்ட் பெயின் நிறையவே இருக்கும்.
ஓ ஓ அங்கங்கே வலிக்கும், மூட்டுக்கு மூட்டு.
ஜாயிண்ட் ஜாயிண்ட் அப்படியே குத்தி குத்தி ஊசி மாதிரி குத்துங்க சார்.
டேங்கப்பா. ஆ
அப்போ வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்.
ம்
என்ன பண்ணுறது இந்த வலிக்கு, ஆரியா ஃபேக்டரி வந்துருச்சு நமக்கு அப்படின்ட்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன் சார்.
ம் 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 ம்
எங்கள் வீட்லேயே ப்ராப்ளம் ஆகி நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம் ம்
அப்புறம் ஐயாவை பார்த்தேன். அவ ஐயா கொடுத்த தைலமும் சொட்டு மருந்துமும் சாப்பிட்டதில் அதில் முழுசாகவே எனக்கு சரியாயிருச்சுங்க சார்.
ம் ம் சரி ஆயிடுச்சு. இப்போ நல்லா இருக்கீங்க.
இப்போ நல்லா இருக்கேன் சார்.
இப்போ காலையிலேருந்து நீங்கள் தான் சின்ன குழந்தை மாதிரி சின்ன குழந்தை மாதிரி ஓடிட்டு ஓடி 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 உங்க பாட்டு வேலை செஞ்சிருந்தீங்க.
ம்
நான் பார்த்துருந்தேன், இந்த அக்கா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்கிறாங்க, எப்படி முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ஓகே, ரொம்ப அருமையான ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. இப்போது ஐயா கிட்ட நாம் கேட்கும். ஐயா வணக்கம். ஐயா ஐயா இவங்களுக்கு படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக நீங்கள் என்ன ஆலோசனை கொடுத்து என்ன மாதிரியான மருந்துகளை கொடுக்க சொன்னீங்க?
வணக்கம்.
அவங்க எப் என்ன மாதிரியான மருந்துகள் எடுத்ததுனால இப்போ ஆரோக்கியமாக இவ்வளோ துடிப்பாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஆமாம், நம்ம வந்து ஒரு சுடர் தைலம் ஒன்று தயார் பண்ணுறோம்யா.
ஆ ஓகே
அந்த சுடர் தைலம் வந்து அது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸ்.
ஓகே,
கிட்டத்தட்ட ஒரு அது ஸ்டார்ட் பண்ணி அந்த தைலமாக வெளியில் வந்து நம்ம சாப்பிட்ற வர்றதுக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆகிடும்.
ரெண்டு மாதம் ஆகிடும்.
ஆமாம், ரெண்டு மாதமாக தொடர்ந்து அதை கண்டினியூவாக ஒரு ஆள் அதே வேலையாக இருந்தால் தான் ரெண்டு மாதத்தில் வரும்.
அப்படியேங்கப்பா. ஆ ம்
ஊடாலே ஒரு நாள் ரெண்டு நாள் வேறு வேலைக்கு போயிட்டோம்னா அது இன்னும் ஒரு நாலு நாள் அதுக்கப்புறம் பெண்டிங் வந்துடும்.
ம்
இந்த தைலத்தை எடுத்து நம்ம என்ன செய்கிறோம்னா ஒரு நிமி ஒரு சொட்டுலேருந்து கூட்டினது அஞ்சு சொட்டு வரைக்கும் தான் சாப்பிட சொல்கிறோம்.
நேரில் பார்த்துக்கோங்க. அதிகபட்சம், அதாவது ரெண்டு சொட்டுலேருந்து அதிகபட்சம் அஞ்சு சொட்டு தான் சாப்பிட.
அஞ்சு சொட்டு தான்.
அஞ்சு சொட்டுலேயே அஞ்சு சொட்டே பார்த்தீங்கன்னா அந்த முடக்க முடக்குவாதம், மூட்டுவாதம், அந்த ஹாரே பற்றா இஎஸ்ஆர் லெவலில் எல்லாமே சரியாயிடும்னு சொல்கிறாங்க. ஏன்னா சாப்பிட்டவங்க பக்கத்தில் இருக்காங்க, கொடுத்தவர் அருகில் இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு.
இது எவ்வளோ நாள் எடுக்க வேண்டியதாக இருக்கும் ஐயா?
இது ஒரு மாதத்தில் அவங்களுக்கு நல்ல ரிலீஃப் தெரிஞ்சிடும்.
ஒரு மாதத்துலே?
ஒரு மாதத்துலேயே மேக்சிமம் மூணு மாதம்தான்.
பா, மூணு மாதம் தேவையப்படாது.
அதுக்கப்புறம் தேவையப்படாது, தேவைப்படாது, லைஃப் லாங் தேவைப்படாது. அவங்க இப்போ சாப்பிடவே இல்லையே, அவங்க இப்போ
எனக்கு ஒரு மாதத்துலேயே சரியாயிருச்சுங்க சார்.
ஒரு மாசத்துல சரியாயிடுச்சு.
ஒரு மாதத்துலேயே பதினஞ்சு நாள்.
இது ரொம்ப மிராக்கலா இருக்கு. இந்த ஒரு மாசத்துலேயே சரியாயிடுச்சு நீங்கள.
ஆமாங்க சார்.
இப்போ நீங்க அந்த ஆர்எஃப்ஏட்டரா இருந்தபோது ஏற்பட்ட உடல் பாதிப்புகள் இப்பயும் இருக்குங்களா, இல்ல முழுமையா குணமாயிடுச்சு?
ம் கிடையாதுங்க சார், முழுமையாகவே குடியா குணமாயிருச்சு.
நோயவே மறந்துடுவாங்க சார், மறந்துடுவாங்க.
நோயை மறந்துடுவாங்க. இல்ல உங்ககிட்ட வந்தா மனசு மனு நானே மறந்துட போல இருக்குது.
ஃபஸ்ட்டு சார் குளிர்ச்சியானது குளிர்ச்சியானது எதுவுமே தொட மாட்டேன். இப்போ வந்து நைட்லேயுமே நிறைய குளிர்ச்சி சேர்த்துக்கிறேன்.
ஓ,
அந்த அளவுக்கு உடம்பு ரெடி ஆயிடுச்சுங்க சார்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ நேர்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆர்எஃப்ஏட்டர் வந்தவங்க பல பேர் இருக்காங்க, முடக்குவாதம் மூட்டுவாதம் வந்தவங்க பல பேர் இருக்காங்க.
ஆமாங்க சார். ம்
பெண்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ம்
இவங்களுக்கு நீங்கள் ஐயா கிட்ட எடுத்த மருந்தை எப்படி மருந்து எடுத்து குணமானதை எப்படி இவங்களுக்கு சொல்ல போறீங்க? இவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
நீங்கள் வந்து முடிஞ்சளவு வந்து மருந்துகள் வந்து எடுத்துக்கும் போது ஐயா கிட்ட வாங்கி நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்ணும்.
ம் ம்
சாப்பிட்ற மருந்தை நீங்கள் நம்பிக்கையோடு சாப்பிடுங்க.
ம்
நம்பிக்கையோடு சாப்பிட்டாலே நூறு பர்சன்ட் சரியாக போயிடும். நீங்கள் அது அது ஒரு கெமிக்கலோ எதுவோன்னு வந்து எதுவும் பயப்பட தேவையில்லை.
ம் ம்
எல்லாமே வந்து நிலத்தில் வளைஞ்ச விளைஞ்ச மூலிகை தான்.
ம் ம்
அது எதுவுமே பண்ணாது. கெமிக்கல் தான் வந்து நம்ம உடம்புல வந்து எல்லா விதியா வியாதிகளையும் உண்டு பண்ணி சைடு எஃபெக்டை கொடுக்கும்.
ம்
மருத்துவம் இந்த மூலிகை மருத்துவங்கிறது நம்ம உடம்புல வலுவாக்குமே தவிர பின்விளைவெல்லாம் எதையும் ச உருவாக்காது.
உருவாக்காது. அருமை அருமை, சூப்பர். நேரில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக அம்மா சொல்லியிருக்காங்க. ஐயா, ஒரு கேள்வி என்னென்னா, இந்த யூரிக் ஆசிட் உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் சொல்கிற மருந்து எடுத்துக்கலாமா?
சொல்லுங்க. எடுத்துக்கலையா?
எடுத்துக்கலாம்.
யூரிக் ஆசிட் இருந்து அவங்களுக்கு யூரிக் ஆசிட்னால மூட்டு மூட்டுக்கு இருக்கிற வீக்கம், ஜாயிண்டில் இருக்கிற வலி, அந்த ஜவ்வு தேய்மானம், அந்த மூட்டு எலும்புகளில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்கிறது, எலும்பு வந்து வலுவிழந்து போயிடுறது, அதனால் கீழே விழுந்தாங்கன்னா மூட்டு நொறுங்கிரும்னு கூட சொல்லுவாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நம்ம மெடிசன் சாப்பிட்லாம்.
ம்
நம்ம மெடிசன் சாப்பிடும்போது அது அவங்களுக்கு வந்து நூறு பர்சன்ட் அந்த கால்சியம் வந்து அவங்களுக்கு வந்து டெவலப் ஆயிரும்.
ம்
அந்த ஜவ்வு தேய்மானம் வந்து சரியாகும். அந்த ரெண்டு மூட்டுக்கு மூட்டுக்கு ஊடால ஒரு ஜவ்வு இருக்கும். அந்த ஜவ்வை வந்து நம்ம கொடுக்குற மெடிசன் வந்து வளர்க்கும்.
ம்
அந்த ஜவ்வு வளர்க்குறதுனால அவங்களுக்கு வந்து திரும்ப வந்து அந்த மூட்டு வலி, உங்களுக்கு தேய்மானத்தினால பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே அவங்களுக்கு இருக்காது.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக பேசிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கும்? இது மாதிரியான ஆர்எஃப்ஏட்டாக இருக்குது, யூரிக் ஆசிட் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, இஎஸ்ஆர் லெவல் அதிகமாக இருக்குது, இதனால் மூட்டுவாதம் இருக்குது, முடக்குவாதம் இருக்குது, இதனால் வலிகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாகவே கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஐயாவுடைய அறிவுறுத்தலின்படி படித்த பட்டதாரி மருத்துவ மூலமாக அவர் கொடுக்குற மருந்துகளை எடுத்துக்கிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம்.